குணங்களை மதித்து நடத்துங்கள். உங்களுக்கு சமமான உரிமையை கொடுங்கள். இவையெல்லாம் செய்தால் கணவன் மனைவிக்கு இடையே உண்மையான அன்பு ஏற்படும். ஒரு சிறு இடைவெளி. ஆக அப்படி பிள்ளைகள் வளரையில அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் திருப்பெயரால் அர்ப்பணம் செய்கிறேன். இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பில் நடைபெறும் காயிதே மில்லத் பெண்கள் பாடசாலை நடத்தும் உத்தம நபியின் உதய தின நினைவாக நடத்தப்படும் முப்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அன்பிற்கினிய தாய்மார்கள், கண்மணியான மாணவிகள், முஸ்லிம் லீக்கின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்புற வைக்க வருகை புரிந்திருக்கும் முன்னிலை வகிப்பவர்களுக்கும் கருத்துரை வழங்க இருப்பவர்களுக்கும் சிறப்புரை ஆற்ற வருகை புரிவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டு நபி வழியில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று மீலாது விழாவின் தொடர் பயான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று மகளிர் அணியாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குடும்பம் சிறக்க கணவன் மனைவி இருவரும் எப்படி பங்களிக்க வேண்டும் என்ற தலைப்பு. இது ஒரு நல்ல தலைப்பு. இதில் மனைவி என்கிறவள் எப்படி உருவாகிறாள் என்று பார்த்தால், ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கிறது என்றால் அந்த வீட்டிற்கு அல்லாஹ் பரக்கத்தை பொழிகிறான். ஒரு பெண் அவருடைய வாழ்க்கையின் முதல் பகுதி ஒரு அன்பான மகளாகவும் ஒரு மாணவியாகவும் இருக்கிறார். இது அந்த பெண்ணுடைய மகிழ்ச்சியான காலகட்டம். அந்த பெண் பருவமடைந்து திருமணமாகும் போது அந்த பெண் ஏற்க வேண்டிய மூன்று பதவிகள் மிக கடினமான பதவிகள். அது என்ன என்று பார்த்தால், மனைவி, மருமகள், தாய். இந்த மூன்று பதவிகளுமே எல்லா பெண்களுக்குமே சவாலாக அமையக்கூடிய பதவிகள். இதில் மனைவியாக இருக்கக்கூடியவர் ஒரு பெண் பிள்ளை தன் தாய் தந்தையின் அன்பான அரவணைப்பில் வளர்க்கப்பட்டு அந்த பெண்ணிற்கு அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் அன்போடும் பண்போடும் கல்வி அறிவு கொடுக்கப்பட்டு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்து தீனுடைய விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒழுக்கத்தை பேண சொல்லிக் கொடுத்து பண்போடு பழக சொல்லிக் கொடுத்து அருமை பெருமையோடு வளர்த்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இறப்பமாக செய்து ஒரு குடும்பத்தை ஆளக்கூடிய அத்தனை பண்புகளையும் திறமைகளையும் வளர்த்து ஒரு நிறைந்த பொக்கிஷமாக பெண் வளர்க்கப்படுகிறார்.
அந்த அப்படிப்பட்ட ஒரு பெண் ஒரு ஆணுக்கு மனமெடுத்து கொடுக்கப்படுகிறது படுகையில இப்படி வளர்க்கப்பட்ட பெண்ணை எப்படி கணவன்மார்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று புரிய வேண்டும். அந்த பெண் உங்கள் வீட்டிற்கு வரும்பொழுது தன் தாய் வீட்டில் என்ன கிடைத்தது, அதே அந்த அன்பு பாசம், இதை தான் ஒரு பெண் எதிர்பார்ப்பா. அந்த அன்பு பாசம் மற்ற பெண் நிறைய பேர் சொல்லுவாங்க பணத்தை எதிர்பார்க்கிறாங்க பெண்கள், அப்படியெல்லாம் இல்லை. பெண்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் எப்பவுமே. அது மாதிரி பெண்கள் வந்து அதே அன்பை வந்து தன்னுடைய கணவர் வீட்டில் கிடைக்கணும் தான் வந்து எதிர்பார்த்து வருகிறார். அப்படி வரையில அந்த கணவர் வந்து கணவருடைய வீட்டார்கள் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முதல் விஷயம் வந்து அன்பும் பரிவும் பாதுகாப்பும் தான். அந்த அன்பும் பரிவும் பாதுகாப்பும் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த பெண் வந்து நீங்க ஒரு அன்புன்ற ஒரு விளக்கை வந்து அந்த பெண் கையில கொடுத்துட்டீங்கன்னா அந்த பெண் அந்த உங்களுடைய வீட்டையே வந்து பல விளக்குகளால் அலங்கரித்து ஒரு ஒளியால் மிளிர செய்யக்கூடிய ஒரு பெரிய மாளிகையாக ஆகிவிடுவார். அந்த அன்பு என்ற விஷயத்தை கணவன்மார்களோ அல்லது அந்த குடும்பத்தார்களோ கொடுக்காவிட்டால் அந்த இல்லம் கண்டிப்பாக இருளடைந்துதான் இருக்கும். அவளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுங்கள். உங்கள் மகளை உங்கள் சகோதரியை போன்று நடத்துங்கள். அவருடைய எண்ணங்கள் என்ன, நியாயமான ஆசைகள் என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய தியாகங்களை மதியுங்கள். குறை கூறாதீர்கள், ஏளனம் பேசாதீர்கள். உங்கள் குடும்பத்தோடு அவளையும் இணைத்து வையுங்கள், அவளை ஒதுக்காதீர்கள். அவளிடம் இருக்கும் நல்ல குணங்களை மதித்து நடத்துங்கள். உங்களுக்கு சமமான உரிமையை கொடுங்கள். இவையெல்லாம் செய்தால் கணவன் மனைவிக்கு இடையே உண்மையான அன்பு ஏற்படும். ஒரு சிறு இடைவெளி கூட வராது. இந்த அடிப்படை உரிமைகளை கொடுத்தால் போதும், மனைவி என்பவள் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பாள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து பெண்கள் கவலை அல்லாஹ் வந்து பெண்களை கவலைப்படுவதை அல்லாஹ் வந்து விரும்பவில்லை. அல்லாஹ் 3 இடத்துல வந்து பெண்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டுறேன். முதலாவதாக சூரத்துல் கஹ்ஃபில வந்து மூசா நபியுடைய தாயாரை பார்த்து அச்சம் கொள்ளாதீர், கவலை கொள்ளாதீர் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். அதே போல சூரத்துல் மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அழைத்து கூப்பிடுறான். அழைத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கவலை கொள்ளாதீர் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
அதே போல சூரத்துல் அஹ்ஸாபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளை பற்றி கூறுகையில், அவர்கள் உங்களுக்கு கண்கள் குளிர்ச்சி அடைவதற்காகவும் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் இதை செல்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். இப்படி அல்லாஹ் வந்து யார் வந்து நம்மளை கவலைப்பட வேணாம் சொல்றானா, நம்மளை படைத்த ரப்பு சொல்றான், நீ வந்து கவலைப்படாதீங்க, பெண்களை கவலைப்படாதீங்கன்னு சொல்றான். இத அல்லாஹ்வே வந்து நம்மளை கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லையில நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம இந்த நேரம் சதா கவலையில இருந்தானா என்ன ஒரு இதுல ஒரு என்ன எதுக்காக அல்லாஹ் கூறியிருப்பான் அப்படின்னா, பெண்கள் கவலைப்படுவதால அவர்களுடைய முக அழகு வீணா போயிடும், அவங்களோட சீக்கிரமா வந்து அவங்க முதுமை அடைஞ்சிருவாங்க. அதற்காக தான் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால பெண்கள் வந்து கவலைப்படுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. இல்லத்து அரசி அப்படின்னா, இல்ல தமிழ்ல ஒரு சொல்லி இருக்கு இல்லத்தரசி சொல்லிட்டு. இல்லத்து அரசி அப்படின்னா இல்லத்துக்கு அவதான் அரசியா இருக்கணும். மற்ற வந்து இல்லத்து அரசன் தான் இந்த காலம் கிடையாது, இல்லை அந்த சொல்லே இல்லை. அதனால ஒரு வீட்டுல ஒரு பெண் மதிக்கப்பட்டு அவள் ஒரு அரசியாக வாழ வைத்தால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் ஒற்றுமை, அன்பு எல்லாமே நிலைக்கப்படும் என்பது உறுதியான விஷயம். இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள் வளர்ப்பு, தாயை போல் பிள்ளை நூலை போல் சொல்லி என்று சொல்லுவாங்க. அது என்னன்னா, நம்ம நினைக்கிறோம், நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க, என் பிள்ளை வந்து என் பேச்சை கேட்க மாட்டான், நான் சொல்றது அவனுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி. ஆனா இது கிடையவே கிடையாது. அதை மட்டும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுமே சரி நம்முடைய பேச்சை கேட்டுதான் வளர்றாங்க. நம்முடைய தாயோட பேச்சும் தந்தையோட பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. அவங்க முழுசா வளர்ந்து பார்க்கையில பாத்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய பிரதிபலிப்பா தான் அவங்க இருப்பாங்க. ஆக அப்படி பிள்ளைகள் வளரையில அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணங்கள், ஒரு சில கெட்ட குணங்கள் இருக்கும், இல்லாம இருக்காது. அப்படி அந்த குணங்களை களைந்துட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நாம எப்படி அவங்களை வளர்க்கணும்னா, சமுதாயத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாகவும், அதாவது சதகான்ற விஷயத்தை அடிக்கடி சொல்லி நீ மற்றவங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் சொல்லி அதையும் சொல்லி வளர்க்கணும். அப்பதான் அதுதான் ஒரு தாய் தந்தை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான சொத்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாம நம்ம பிள்ளைங்க அல்லாஹ் சொல்றான், ஒரு பங்கு நீ கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் 10 பங்கு திருப்பி தரேன்னு சொல்றான். அப்படி இருக்கையில நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையே ஒரு சொத்தா மாறுது. நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பிறருக்கு உதவணும், பிறருக்கு நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்களை வளர்த்து நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி நீங்கள் பிள்ளைகளை வளர்த்தா நிச்சயமாக அந்த பிள்ளை இந்த அவருடைய வாழ்க்கையில வந்து மறுமைக்காகவும் இன்மைக்காகவும் உள்ள வாழ்க்கையாக மாறி அமைந்துவிடும் இன்ஷா அல்லாஹ்.
பெண்களின் கண்ணியம் என்பது அவங்கவுங்க கையில தான் இருக்கு. இந்த காலத்துல எவ்வளோ நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம், கொலை பண்றாங்க, அது இது, கணவன் கொலை, குத்தி கொலை, மனைவி குத்தி கொலை, இதெல்லாம் காரணம் என்ன? ஒரு பெண்ணுடைய கண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் அவ கையில தான் இருக்கு. நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றத வச்சுதான் நம்மளுடைய கண்ணியமும் மரியாதையும் கிடைக்கப்படுது. இப்ப யாராவது ஒரு ஆண் பேசையில நம்ம கரெக்டான முறையில் அவங்கள்ட்ட பேசணும்னா நம்மளுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படும். அதனால எல்லா பெண்களும் இன்ஷா அல்லாஹ் இதுல வந்து நம்ம குறிப்பாக உங்களுக்கு நான் சொல்லலை, அதாவது நம்மளுடைய கண்ணியத்தை நம்ம பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மதரசா நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.